அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இங்க பாரு, எப்படி முகத்தை திறந்து போட்டு போறாங்க.
ஆமா, அவங்க வெளியூர்காரங்களா இருப்பாங்களோ?
வெளியூருக்காரங்களா? இல்லை இல்லை, நம்ம ஊர்ல கூட சில பெண்கள் இப்படிதான் முகத்தை திறந்து போட்டு போறாங்க.
அப்பனா அவங்க நஜாத்காரங்களா இருக்கலாம்.
நஜாத்துக்காரங்களா? அவங்களுக்கு வேற வேலையே இல்லை. எப்போ பார்த்தாலும் மக்கள்கிட்ட குழப்பம் செய்யறது தான் வேலை. முகத்தை திறந்துக்கிட்டு போறது, இன்னும் தொழுகையில பல வித்தியாசமாக காட்டுறது, இப்படி ஏராளமான விஷயங்களை தான் அவங்க காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படின்னா இதை பத்தி பக்கத்து தெருவில் ஒரு ஆலிமா இருக்காங்க, அவங்க கிட்ட போய் இதை பத்தி கேட்கலாம் வாங்க.
வாங்க போங்க, இன்னும் ஏராளமான டவுட் இருக்கு, அதையும் நம்ம கிளியர் பண்ணிக்கிடுவோம்.
சரி வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யார் நீங்கள்?
நாங்கள் பக்கத்து தெருவில் இருக்கவங்க தான்.
அப்படியா, உள்ளே வாங்கம்மா, உட்காருங்க.
இங்கிட்டு வாங்க.
சேர் எடுத்து போட்டுக்கோங்க. என்ன விஷயம்?
எங்களுக்கு ஒரு சந்தேகம் கேட்கணும்.
தாராளமாக கேளுங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் முகத்தை திறந்துக்கோங்க.
எங்களுடைய சந்தேகம் அதை பத்தி தான்.
அதுக்காக முகத்தை திறக்காம கேட்கலான் இருக்கீங்களா? இப்படிதான் எங்க பக்கத்து தெருவில் கூட முகத்தை மூடிக்கிட்டு ஒரு 3 பேர் உள்ள வந்து எல்லாத்தையுமே கொள்ளடிச்சிட்டு போயிட்டாங்க. அது எங்க எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பதஷ்டமா இருந்துச்சு. இப்ப அந்த மாதிரி நீங்களும் முகத்தை மூடிட்டு வீட்டுக்குள்ள வர்றது எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கே. நீங்க உங்களோட முகத்திரையை கழட்டிக்கங்களேன்.
சரி, நம்ம ஊரில் உள்ள எல்லா பெண்களும் முகத்தை மூடிட்டு போகிறது தான் வழக்கம். ஆனால் சில பெண்கள் முகத்தை திறந்துக்கிட்டு போகிறாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
ஆண்கள்லாம் எப்படி போறாங்க?
நான் ஆண்களை பற்றி கேட்கல, பெண்களை பற்றி தான் கேட்குறேன்.
இல்லம்மா, நான் ஆண்களை பத்தி தான் கேட்குறேன். ஆண்கள்லாம் எப்படி போறாங்க?
ஆண்கள் எல்லாருமே முகத்தை திறந்துக்கிட்டு தான் போகிறாங்க. அதுக்காக நாமளும் முகத்தை திறக்க முடியுமா? ஆண்களை விட பெண்கள் தானே அதிகம் அழகானவங்களாகவும் இன்னும் வெட்கப்படக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. அப்போ முகத்தை மூடிட்டு போகிறது தானே சரியா இருக்கும்.
அப்போ லக்கது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம் அப்படின்னு அல்லாஹ் தன்னுடைய வசனத்துல சொல்றானே, அதுக்கு என்ன அர்த்தம்? ஏன்னா லக்கது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், நாம் மனிதர்களையே அழகான வடிவில் படைத்திருக்கிறோம்னா அல்லாஹ் சொல்றான். பெண்களை மட்டும் அழகா படைத்திருக்கிறோம்னு அல்லாஹ் சொல்லலை. சரியா? யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூட அல்லாஹ் உலகத்தினுடைய பாதி அழகை கொண்டு படைத்ததா சொல்லி காட்டுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகமாக வெக்கப்படக்கூடியவங்களா தான் இருக்கிறாங்க. அப்போ பெண்கள்ல வெக்கப்படக்கூடியவங்களும் அழகானவங்களும் இருக்கிற மாதிரியே ஆண்கள்லையும் அழகானவங்களும் இருக்கிறாங்க, வெக்கப்படக்கூடியவங்களும் இருக்கிறாங்க.
அப்போ அவங்க எல்லா ஆண்களுமா பெண்களுமா பார்த்துட்டு இருப்பாங்க?
எல்லா பெண்கள் பார்க்க மாட்டாங்க, ஆனா சில பெண்கள் பார்க்க தானே செய்வாங்க.
அப்போ பார்க்கக்கூடிய சில பெண்களுக்கு அல்லாஹ் தாலா என்ன தீர்வு சொல்றான் அப்படின்னா, பெண்கள் எல்லாரும் பார்க்கறாங்களே, ஆண்களே நீங்க உங்களுடைய முகத்தை மறைச்சிக்கங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா தீர்வு சொல்லலை. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா பெண்களுக்கு தான் அல்லாஹ் தாலா உபதேசம் செய்யறான். வகுல்லில் முஅமினாத்தி யகுலுன்ன மின் அப்சாரிஹின்ன, முஅமினான பெண்களே நீங்கள் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்துங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஏன் அல்லாஹ் வந்து பெண்களை பார்வையை தாழ்த்த சொல்றான்? ஆணோட முகம் திறந்திருக்கு அப்படிங்கிறதுனால தானே. அந்த ஆணை பார்க்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தானே அல்லாஹ் பெண்களை பார்வையை தாழ்த்த சொல்றான். இதை நான் ஏன் இங்க சொல்றேன் அப்படின்னா, இந்த வசனத்திலேயே இதுக்கும் முன்னாடி உள்ள வசனத்துல அல்லாஹ் தஆலா ஆண்களுக்கும் உபதேசம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அதுல அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் அப்படின்னா, முஃமினான ஆண்களே நீங்கள் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக்கங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏன் அல்லாஹ் அப்படி சொல்லணும்? பெண்ணோட முகம் திறந்திருக்கு அப்படிங்கிறதுனால தானே அல்லாஹ் தஆலா ஆண்களை வந்து பார்வையை தாழ்த்த சொல்லியிருக்கான். இந்த ஒரு வசனம் நம்மளுக்கு போதாதா, பெண்கள் முகத்தை திறந்து தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு?
அதெல்லாம் சரிதான். ஆனா நம்ம ஊர் ஆலிம்கள் என்ன சொல்றாங்க? முகத்தை மூடணும், இன்னும் கையும் காலையும் சேர்த்து மூடணும்னு சொல்றாங்களே.
ஆலிம்கள் சொல்றது மார்க்கமா, அல்லாஹும் ரசூலும் சொல்றது மார்க்கமா?
அல்லாஹும் ரசூலும் சொல்றதுதான் மார்க்கம்.
அப்போ அல்லாஹ் ரசூல் சொல்றதை தானே பின்பற்றணும், ஆலிம்கள் எப்படி பின்பற்றுறது? சரி, அல்லாஹ் தன்னுடைய வசனத்துல என்ன சொல்றான் பாருங்க. 33வது அத்தியாயம் 59வது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? யா ஐயுஹன் நபியு, நபியே, குல் நீங்க சொல்லுங்க, லி அஸ்வாஜிக்க உங்களுடைய மனைவிமார்களுக்கும், வலி வபனாத்திக்க இன்னும் உங்களுடைய புதல்வியர்களுக்கும், வனிசாயில் முஃமினீன இன்னும் ஏனைய நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் நீங்க சொல்லுங்க, யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிஹின்ன அவர்கள் தங்கள் மேல் முக்காடுகளை போட்டுக்கொள்ளட்டும்ட்டு அல்லாஹ் சொல்லிட்டான். அது எதுக்காக சொல்றான்? தாலிகா அதுனா ஐ யூரஃப்ன நீங்க அறியப்படுவதற்காகவும், ஃபலா யுதைன இன்னும் தொல்லைப்படுத்தப்படாமல் இருக்கிறதுக்காகவும் இது ஏற்றதுன்ட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த இடத்துல ஐ யூரஃப்னன்னு எதுக்கு சொல்றான்? நீங்க யாருன்னு தெரியணும் அப்படிங்கிறதுனாலதான் ஐ யூரஃப்னன்னு சொல்றான். விளங்குதா? அப்ப நீங்க முகத்தை மூடிக்கிட்டு போனா நீங்க யாருன்னு எப்படி எல்லாருக்கும் தெரியும்? அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு மாற்றமா இருக்குதா இல்லையா நீங்க முகத்தை மூடிக்கிட்டு போறது?
அதெல்லாம் சரிதான். ஆனா இந்த வசனம் ஹிஜாப் சட்டம் இறங்குறதுக்கு முன்னாடி இறங்குனதாகவும், அதுக்கு பிறகு ஹிஜாப் சட்டம் இறங்கி எல்லா சஹாபிய பெண்களும் முகத்தை மூடுறதாகவும் சொல்றாங்களே.
அந்த ஹிஜாப் சட்டம் எதற்காக இறக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே, இருந்தாலும் நீங்களே தெளிவா சொல்லிருங்க.
அந்த ஹிஜாபுடைய வசனம் எதனால இறக்கப்பட்டுச்சு அப்படின்னா, எல்லா பெண்களுமே ஆரம்ப காலகட்டத்துல முகத்தை திறந்துட்டு தான் இருந்தாங்க. எல்லா பெண்களும் அப்படின்னா நபியினுடைய மனைவிமார்கள் உட்பட அனைத்து பெண்களுமே முகம் திறந்து தான் இருந்தாங்க. ஆனா இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பிடிக்காம இருந்துச்சு. ரசூல்லா கிட்ட போய் அடிக்கடி சொல்லுவாங்க, மற்ற பெண்களை போன்று உங்களுடைய மனைவிகளை நீங்க இருக்க சொல்லாதீங்க, உங்களுடைய மனைவிகளை நீங்க திரையிட்டுக்க சொல்லுங்க அப்படிங்கிறத அடிக்கடி என்ன செய்வாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லிட்டே இருப்பாங்க. இது அல்லாஹ் தஆலா அங்கீகரிச்சு தன்னுடைய திருமறையில சொல்லி காமிக்கிறான். வ இதா சஅல்துமுஹுன்ன மத்தாஅன் ஃபஸ்அலுஹுன்ன மின் வராஇ ஹிஜாபின். நபியினுடைய மனைவிகளிடத்துல நீங்க ஏதேனும் கேட்பதாக இருந்தால் திரைக்கு பின்னால் இருந்து கேட்டுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்றான். இது யாருக்காக இறக்கப்பட்டுச்சு அப்படின்னா நபியினுடைய மனைவிகளுக்காக இறக்கப்பட்டக்கூடிய விஷயம். இதை எப்படி நம்ம பின்பற்ற முடியும்?
சரி, நபியின் மனைவிக்குரிய சட்டத்தை நாமே பின்பற்றக்கூடாது, அது நல்லது தானே?
தாராளமா பின்பற்றுங்க. இந்த விஷயம் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயம் நபியினுடைய மனைவிமார்களுக்குன்னு இருக்கு. அதையும் சேர்த்து பின்பற்றுவீங்கன்னா இதையும் சேர்த்து பின்பற்றுங்க, சரியா? கணவனுடைய சொத்துக்கு மனைவி எந்த நிலையிலையும் வாரிசாக கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொத்துக்கு நபியினுடைய மனைவிமார்களுக்கு பங்கு கிடையாது. அதையும் சேர்த்து பின்பற்றுவீங்களா? எந்த நிலையிலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் ஜக்காத் வாங்கக்கூடாது. அதையும் சேர்த்து பின்பற்றுவீங்களா? கணவன் இறந்து விட்டாலோ அல்லது விவாகரத்து செஞ்சிட்டாலோ மனைவி இன்னொரு கல்யாணம் செஞ்சிக்க கூடாது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுடைய மனைவிமார்கள் மறு திருமணம் செய்யக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கு. அதையும் சேர்த்து பின்பற்றுவீங்களா? இன்னும் நிறைய அவங்களுக்கான தனி சட்டம் இருக்கு.
அது எப்படி? அது அவங்களுக்குள்ள தனி சட்டம் இல்லையா?
இது மட்டும் அவங்களுக்குரிய தனி சட்டம். அதை தான் நாங்களும் சொல்றோம். முகத்தை மூடிக்கிட்டு போறதும் அவங்களுக்குரிய தனி சட்டம் தான்.
ஒரு பேணுதலுக்காக முகம் மூடலாமா?
பேணுதல் அப்படின்னா சஹாபிய பெண்கள் யாருமே பேணாத பேணுதல்களை நீங்க பேணுறதா சொல்றீங்களா? ரசூல்லா காலகட்டத்துல வாழ்ந்த சஹாபிய பெண்களை பத்திலாம் நம்மளுக்கு தெரியும். நம்ம எல்லாரையுமே விட அதிக இரையச்சம் உள்ளவங்க அவங்க. அப்படி ரசூல்லா காலத்துல வாழ்ந்த ஏதாச்சும் ஒரு சஹாபி முகத்தை மூடி இருக்கிறதா, சஹாபிய பெண்கள் முகத்தை மூடி இருக்கிறதா ஏதாச்சும் ஒரு hadees உங்களால காமிக்க முடியுமா? ஆனா மாறாக பெண்கள் வந்து முகத்தை திறந்துதான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஏராளமான ஹதீசுகள் இருக்கு. அதுல உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன். உம்மர் ஜுஃபர் அவங்கள பத்தி இப்னு அப்பாஸ் சொல்லி காமிக்கிறாங்க. சஹாபாக்கள்கிட்ட எல்லாம் சொல்றாங்க, உங்களுக்கு நான் சொர்க்கத்தின் பெண்மணியை காமிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரி காமிங்க, யார் அவங்க அப்படிங்கும் போது இப்னு அப்பாஸ் சொல்லி காமிக்கிறாங்க, அந்த பெண் இருக்காங்களே அவங்க தான் ரசூல்லா கிட்ட வந்து வலிப்பு நோயை பத்தி எனக்கு துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப ரசூல்லா சொன்னாங்க, ஏமா வலிப்பு நோய்க்காக நீ பொறுமையாயிரு, அது உனக்கு சரியாயிடும் அப்படின்னு ரசூல்லா சொல்லும் போது அந்த பெண்மணி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் பொறுமையா தான் யா ரசூல்லா இருக்கேன், என்னுடைய ஆடை மட்டும் விலகாம நீங்க பாத்துக்கங்க அதுக்காக தான் நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உடனே ரசூல்லா அதுக்காக துவா செய்யறாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, இவங்க தான் சொர்க்கத்து பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு செய்யறாங்க ரசூல்லா. இதை இப்னு அப்பாஸ் வந்து பார்த்துட்டு பிறகு சஹாபாக்கள்கிட்ட எல்லாம் சொல்லி காமிக்கிறாங்க. எப்படின்னா, அந்த பெண்ணை பாருங்க, அவங்க தான் சொர்க்கத்து பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டினா அந்த பெண்ணோட முகம் திறந்திருக்குன்னு தானே அர்த்தம். அவங்க ரசூல்லா கிட்ட பேசும் பொழுதும் அவங்களுடைய முகம் திறந்திருக்கு. அவங்க ரசூல்லா கிட்ட பேசினதை பார்த்தனாலதான் இப்னு அப்பாஸ் என்ன செய்யறாங்க, பிறகு எல்லார்ட்டையும் அறிவிப்பு செய்யறாங்க, இந்த பெண் தான் சொர்க்கத்து பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இதுல இருந்து நம்மளுக்கு தெரியலையா, சஹாபிய பெண்கள்லாம் முகம் திறந்துதாமா இருந்தாங்க.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். நம்ம முகத்தை திறந்துக்கிட்டு போனோம்னா வெளியில உள்ள எல்லா ஆண்களும் பெண்களும் நம்மளை தானே பார்ப்பாங்க.
இதுதான் விஷயமே. இந்த ஒண்ணுக்காக தான் நம்ம என்ன செய்யறோம், நம்மளுடைய முகத்தை நம்ம மறைக்கக்கூடியவங்களாக இருக்கிறோம். நம்ம முகம் திறந்துட்டு போனா எல்லாரும் நம்மளை பார்ப்பாங்களே, நம்மளை ஒரு மாதிரி பேசுவாங்களே, இந்த ஒரு காரணத்தினாலதான் மார்க்கம் தெரிஞ்ச எத்தனையோ பேரு கூட என்ன செய்யறோம், முகத்தை மறைக்கக்கூடியவங்களாக இருக்கிறோம். இது அல்லாவுக்கும் தூதருக்கும் தெரியாதா? எல்லாரும் உங்களை பார்ப்பாங்க, நீங்க உங்களோட முகத்தை மறைச்சிக்கங்கன்னு சொல்லி அல்லாஹும் தூதரும் நம்மளுக்கு தீர்வு சொன்னாங்களா? இல்லையே. ஆனா நாமளாதான் என்ன செய்யறோம், முகத்தை மூடக்கூடியவங்களாக இருக்கிறோம். இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வயசானவங்க கூட முகத்தை மூடிக்கிட்டு போறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? இந்த ஊர் பழக்கம் அப்படிதான். ஊர் பழக்கத்துல உள்ள ஒரு விஷயத்தை தான் பின்பற்றக்கூடியவங்களாக இருக்கிறோம். இதை போலதான் என்ன அப்படின்னா, நீங்களும் என்ன செய்றீங்க, ஊர் பழக்கத்தை பின்பற்றக்கூடியவங்களாக இருக்கீங்க. இன்ஷால்லா என்ன செய்யுங்க, நீங்க ஊர் பழக்கத்தை கைவிட்டுட்டு உண்மையான மார்க்கத்தின் பக்கம் பின்பற்றுங்களேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நீங்க சொன்ன பதில் புரிஞ்சிச்சு.
இன்ஷால்லா நாங்க இதை பத்தி யோசிக்கிறோம்.
சரி, இன்ஷா அல்லாஹ் தொழுகைக்கு நேரம் ஆயிடுச்சு. நம்ம தொழுதுட்டு வந்து அடுத்த டவுட்டு சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க, சரியா?
சரி. நீங்க தொழுது முறையெல்லாம் நாங்க கவனிச்சோம், எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
சரி, என்ன வித்தியாசம்?
ஏன் நீங்க தொழுகும் போது நெஞ்சின் மீது கை கட்டி தொழுகிறீங்க, நாங்கெல்லாம் நெஞ்சின் ஓரத்துல தான் கை கட்டி தொழுவோம்.
நாங்கெல்லாம் வயித்துல கை கட்டி தான் தொழுவோம். ஆனா நீங்க தொழுததெல்லாம் வித்தியாசமா இருந்துச்சு. இப்படி தொழலாமா? தொழுதா அதுக்குரிய அல்லாஹ் கூலி கொடுப்பானா? நீங்க சாஃபியா ஹனஃபியா?
நீங்க சொல்றது உண்மைதான். இப்படி ரெண்டு விதமா மக்கள் தொழக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மாதிரி நமக்கு கத்து தரல. ரசூல்லா எப்படி தக்பீர் கட்டினாங்க அப்படின்னு ஹுத்பதாயி அறிவிக்கிறாங்க. அதாவது தனது இடது கையை நெஞ்சில் மீது வச்சு வலது கையை மணிக்கட்டு வரையோ அல்லது குடங்கை வரையோ இப்படிதான் தக்பீர் கட்டினாங்க அப்படின்னு அறிவிக்கிறாங்க. நமக்கு ஆதாரப்பூர்வமா இந்த hadees இருக்க போகும்போது இல்ல நாங்க இமாம் ஷாஃபி மாதிரி தான் தக்பீர் கட்டுவோம், இமாம் ஹனஃபி மாதிரி தான் தக்பீர் கட்டுவோம் அப்படின்னா அது இஸ்லாமிய அடிப்படைக்கே மாற்றமானது தானே. இன்னும் சொல்ல போனோம்னா மறுமையில நமக்கு கேட்கக்கூடியதே இந்த தொழுகையை பத்தி தான். ஃபர்ஸ்ட் கேட்கக்கூடிய தொழுகையை நம்ம மன இச்சைப்படி தொழக்கூடாது தானே.
அப்புறம் உங்க தொழுகையில இன்னொரு சந்தேகம் இருக்கு. அதாவது அத்தஹியாத்தின் போது நாங்கெல்லாம் அஷ்ஹது அல்லா இலாஹ சொல்லும் போது கையை உயர்த்தி சலாம் கொடுப்பதற்கு முன்னாடி வரையும் கையை உயர்த்தியே வச்சிருப்போம்.
நாங்கள்லாம் அத்தேகத்தில் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அஷ்ஹது அல்லா இலாஹன்னு சொல்லும்போது கைகளை உயர்த்திட்டு அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லான்னு சொல்லும்போது கைகளை கீழே போட்டுருவோம். இப்படிதான் எங்களோட தொழுகை முறை இருக்குது. ஆனா நீங்க தொழுகும் பொழுது அத்தேகத்துல உட்கார்ந்ததுல இருந்து சலாம் கொடுக்குற வரைக்கும் விரல்களை அசைச்சுக்கிட்டே இருக்கிறீங்களே, இதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க?
அதாவது மக்கள்லாம் நெஞ்சின் மீது கை கட்டுற விஷயத்துல எப்படி முன்னோர்களையும் இமாம்களையும் ஆதாரம் காட்டிக்கிட்டு இருந்தாங்களோ அதே போலதான் விரலசைக்கிற விஷயத்திலையும் முன்னோர்களையும் இமாம்களையும் தான் ஆதாரம் காட்டுவாங்க. ஷாஃபி என்ன பண்ணுவாங்க, அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் விரலை உயர்த்திட்டு சலாம் கொடுக்குற வரைக்கும் அப்படியே வச்சிட்டு இருப்பாங்க. ஹனஃபி எல்லாம் அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு உயர்த்திட்டு அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கும் போது கீழே போட்டுடுவாங்க. சரியா? இதுக்கெல்லாம் ஆதாரம் என்னன்னு கேட்டா எங்களுடைய முன்னோர்கள் இப்படிதான் செஞ்சாங்க, எங்களுடைய இமாம்கள்லாம் இப்படிதான் கற்று தந்தாங்க, இப்படிதானே ஆதாரம் சொல்றாங்க.
அப்போ நீங்க எதுல ஆதாரம் காட்டுவீங்க?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சதுதான் ஆதாரம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, சல்லு கமா ராய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொலை கண்டீர்களோ அவ்வாறு தான் நீங்க தொழணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நாம எப்படி இமாம்களை ஆதாரம் காட்டுறது?
என்னை எவ்வாறு தொலை கண்டீங்களோ அவ்வாறே தொழுதுக்கோங்கன்னு ரசூலா சொன்னாங்கன்னு நீங்க சொல்றீங்க. நாம எப்படி போய் ரசூலாவை பார்க்க முடியும்? நம்ம தான் ரசூலா காலத்திலே இல்லையே, அவங்கள எப்படி நம்ம பின்பற்றி தொழுக முடியும்?
நீங்க ஷாஃபி இமாமை பின்பற்றுறதா சொன்னீங்க, நீங்க ஹனஃபி இமாமை பின்பற்றதா சொன்னீங்க. இந்த இமாம் இப்படிதான் தொழுதாங்கிறத நீங்க நேரில் போய் பார்த்துருக்கீங்களா? இல்லை இல்லை. நீங்க வந்து எப்படி அவங்கள நேரில் பார்க்காம தொழுதுறீங்களோ அதை போலதான், அதாவது ரசுல்லா தொழுததை வந்து நேரில் பார்த்ததா ஒரு சஹாபி வந்து அறிவிக்கிறாங்க. ரசுல்லா தொழுததை நீங்களும் நாமும் என்ன செய்யலை, நேரில் போய் பார்க்கல. ஆனா ரசுல்லா தொழுததா நிறைய சஹாபாக்கள் பார்த்துருக்குறாங்க. அதுல ஒரு சஹாபி வாயில் இப்னு ஹுஸ்ர அப்படிங்கிறவர் அறிவிக்கிறாரு, நான் ரசுல்லா தொழுததை பார்த்தேன். ரசுல்லா வந்து நடுவிரலையும் கட்டை விரலையும் ஒன்றிணைச்சு ஆட்காட்டி விரலை ஒருவர் அழைப்பது போன்று அத்தஹியாத்தின் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் என்ன செய்யறாங்க, அசைச்சிட்டே இருந்தாங்க. இப்படிதான் ரசூல்லா தொழுதாங்க, இதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி அறிவிப்பு செய்யறாரு. அந்த ஹதீஸை வச்சுதான் என்ன செய்யறோம் அப்படின்னா ரசூல்லா இப்படிதான் தொழுதுருக்காங்கிற முறையில நாம தொழுதுருக்கோம்.
எங்ககிட்டயும் தான் ஆதாரம் இருக்கு. இமாம் ஷாஃபி இப்படி தொழுதாங்க, இமாம் ஹனஃபி இப்படி தொழுதாங்கன்னு நாங்களும் புத்தகங்கள் வச்சிருக்கோம்ல.
இமாம் ஷாஃபிக்கும் இமாம் ஹனஃபிக்கும் அல்லாஹ் கிட்டேருந்தா வஹி வந்துச்சு? இல்லை இல்ல.
அப்போ கையை உயர்த்தி வைக்க கூடாதுன்னு சொல்றீங்க, அப்புறம் கையை உயர்த்திட்டு கீழே போடக்கூடாதுன்னு சொல்றீங்க. நீங்க அசைச்சுக்கிட்டே இருப்பதுக்கு எதுல ஆதாரம் கட்டுவீங்க?
இது எப்படி ஆதாரம் அப்படின்னு சொல்றேன்னா, அதே அறிவிப்பாளரான வாயில் இப்னு ஹுஜ்ர் அப்படிங்கிறதான் அறிவிக்கிறாங்க. அதாவது ரசூல்லா எப்படி தொழுகுறாங்க அப்படிங்கிறத நேரா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே போறாது. ஹல்ரு மௌத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ள மதீனாவுக்கு வராரு. ரசூல்லா எப்படி தொழுறதை பார்க்கறது மட்டும் இல்லாம மக்களுக்கு நான் எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுனால இன்னும் கூடுதலாவே அவர் கவனிச்சிருப்பார் தானே. அவர் தான் என்ன செய்யறாரு, அத்தஹியாத்துல ஆரம்பத்திலிருந்து சலாம் கொடுக்குற வரைக்கும் விரலை அசைச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு இந்த வாயில் இப்னு ஹுஜ்ர் தான் அறிவிக்கிறாங்க. விரல் அசைக்கிற சம்மந்தமா இவரை தவிர வேற எந்த ஹதீஸும் மாற்றமா இல்லை.
அப்புறம் இன்னொரு சந்தேகம், ஃபஜர் தொழுகும் போது நாங்கள்லாம் அதாவது குனூத் ஓதுவோம். குனூத்துல சப்தமா கைகளை உயர்த்தி கேட்போம். சில பேர் என்ன செய்யறாங்கன்னா சப்தம் இல்லாம கைகளை உயர்த்தாம ஃபஜர்ல குனூத் ஓதுறாங்க. இதுல எது சரியானது? நீங்கள்லாம் எப்படி ஓதுவீங்க?
குனூத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்றீங்க ஷாஃபி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஜர்ல குனூத்து ஓதுவாங்க, அதாவது நாங்கெல்லாம் ஓதுவோம் ஃபஜர்ல குனூத்துன்னு சொல்றீங்க. ஃபஜர்ல குனூத்து ஓதக்கூடாது, சரியா? ஹனஃபி என்ன பண்ணுவாங்க, ஃபஜர்ல குனூத்து ஓத மாட்டாங்க, ஆனா வித்ல தான் ஓதுவாங்க. குனூத்துங்கிற பேர்ல வேற ஏதோ ஒரு வாசகத்தை சொல்லி இதுதான் குனூத்துன்னு ஓதுவாங்க. அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக வ நஸ்தக்ஃபிருக வ நஸ்தஹ்ஸீகன்னு சொல்லக்கூடிய இந்த வாசகத்தை சொல்லி தான் குனூத்துங்கிற பேர்ல ஹனஃபி எல்லாம் ஓதிட்டு இருப்பாங்க. என்ன? ஆனா குனூத்துன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது என்ன? அல்லாஹும்ம ஹதினி ஃபீமன் ஹதைத வாஃபினின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த துவா தான் குனூத்து துவா. விளங்குதா? அப்ப சாஃபி ஹனஃபி இதெல்லாம் நம்ம மார்க்கத்துல கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுதான் நமக்கு மார்க்கம். நம்ம இப்ப குனூத்து விஷயமா விளங்க வேண்டியது என்னன்னா, ஃபஜர்ல குனூத்து ஓதக்கூடாது, வித்ர்ல தான் ஓதணும். அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக்கங்கிற ஆரம்பிக்கக்கூடிய நம்மளா கண்டுபிடிச்ச துவாவையெல்லாம் ஓதக்கூடாது, சரியா? அல்லாஹ் மஹதினி ஃபீமன் ஹதைத ஆஃபினின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த துவா தான் குனூத்து துவா. இதை தான் ஓதணும், வித்ருல மட்டும்தான் ஓதணும். புரியுதா?
அப்புறம் ஒரு சந்தேகம், அதாவது ஒரு ஆலிமிடத்துல தொழுகை பத்தி கேட்டோம். அவங்க தொழுகை பத்தி சொல்லும் போது பெண்களுக்கு பெண்கள் இமாமத்து செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப நம்ம தொழும் போது பெண்களாகி நீங்க தானே இமாமத் செஞ்சீங்க.
தொழுகை வைக்கிறதுக்கு தகுதி என்னென்ன அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்தாராங்க. அதாவது ஒரு ஆள் தொழுகை வைக்கணும்னா அவங்களுக்குள்ள தகுதி என்னன்னா அவங்களே ஃபர்ஸ்ட் quran அதிகம் தெரிஞ்சவங்களா இருக்கணும். அதுல எல்லாரும் சமநிலையில இருந்தாங்கன்னா அதுக்கு அடுத்தது நபி வழியை அதிகம் தெரிஞ்சவங்க யாருன்னு பார்க்கணும். அதுலயும் அவங்க எல்லாரும் சமநிலையில இருந்தாங்கன்னா அவங்களே ஃபர்ஸ்ட் யாரு ஹிஜ்ரத் செஞ்சாங்கன்னு பார்க்கணும். அதுலயே எல்லாரும் ஒத்து போனாங்கன்னா அவங்களே யாரு இஸ்லாத்தை ஃபர்ஸ்ட் ஏத்ததுன்னு பார்க்கணும். இதுதான் தொழுகை வைக்கிறதுக்குரிய தகுதியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கத்து தந்திருக்காங்க. ஒரு பெண் என்ன செய்யக்கூடாது, ஆண்களுக்கு தான் தொழுகை வைக்க கூடாதே தவிர பெண் பெண்களுக்கே தொழுகை வைக்கலாம். ஆனா ஒரு ஆணா இருக்கக்கூடியவங்க பெண்களுக்கும் தொழுகை வைக்கலாம், ஆண்களுக்கும் தொழுகை வைக்கலாம். பெண்ணு வந்து ஏன் ஆண்களுக்கு தொழுகை வைக்க கூடாது அப்படின்னா அது அல்லாஹ்வே தன் திருமறையில சொல்லி காமிக்கிறானே. அதாவது ஆண்களை பார்த்து சொல்றான், பெண்கள் ஆண்களே பெண்களை நிர்வகிக்க பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்றான் இல்லையா? இந்த வசனத்தை அடிப்படையா வச்சுதான் ஒரு பெண் ஆண்களுக்கு தொழுகை வைக்க கூடாது. அதுக்கு மாற்றமா பெண்கள் பெண்களுக்கு இமாமத் செய்யலாம்.
பெண்கள் பெண்களுக்கு இமாமத் செஞ்சாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கிறீங்க? ரசூலா காலத்துல இந்த சஹாபிய பெண்மணி இந்த பெண்ணுக்கு தொழுகை வச்சாங்க, இமாமத் செஞ்சாங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமே கிடையாது. நீங்க எந்த ஆதாரத்தை வச்சுக்கிட்டு நாங்க பெண்களுக்கு பெண்கள் இமாமத் செய்வோம்னு சொல்றீங்க?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தியை, பொதுவாக hadees ஐ எப்படி நீங்க இது சரி அப்படின்னு ஏத்துக்குவீங்க? அவங்களுடைய சொல், செயல், அங்கீகாரம் மூணையும் பார்க்கணும். சரியா? தொழுக வைக்கிறதுக்குரிய தகுதிகள் இதுதான் ரசூல்லா சொல்லிட்டாங்க. அதை செஞ்சு வேற காட்டணுமா? சொன்னா போதாதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது ஆண்களுக்குரியது இது பெண்களுக்குரியதுன்னு பிரிச்சு சொல்லாத வரைக்கும் அது ரெண்டு பேருக்குமே பொதுவானதுதான். சரியா? பெண்களும் ஆண்களை போன்றவர்கள் தான் சொல்றாங்க. விளங்குதா? இதுதான் பெண்களுக்குரியதுன்னு ரசூல்லா தனிச்சு சொன்னாங்கன்னா அதான் ஆண்கள் செய்யக்கூடாது, பெண்கள் மட்டும்தான் செய்யணும். இதுதான் ஆண்களுக்கு உரியது அப்படின்னு ரசூல்லா தனிச்சு சொன்னாங்கன்னா அது ஆண்கள் மட்டும்தான் செய்யணும், பெண்கள் செய்யக்கூடாது. அப்படி இந்த தொலை வைக்கிற விஷயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் பிரிச்சு சொன்னாங்களா? அப்படி சொல்லல. பெண்களும் என்ன செய்யலாம்? இமாமத் செய்யலாம், பெண்களுக்கு மட்டும்தான் செய்யலாம். ஏன் அதான் தகுதி இருக்குன்னு சொல்லிட்டீங்களே, ஏன் ஆண்களுக்கும் வச்சா என்ன தப்புன்னு நீங்க கேட்கலாம். ஏன் வைக்க கூடாதுன்னா, பள்ளிக்கு தொழுகை வரும் பொழுது என்ன, 5 வேளை தொழுகையா இருக்கட்டும், ஜும்மா தொழுகையா இருக்கட்டும், பெருநாள் திடல் தொழுகையா இருக்கட்டும், நீங்க தொழுகை வரும் பொழுது ஆண்களுடைய சஃப்பு முன்னால இருக்கணும், பெண்களுடைய சஃப்பு பின்னால இருக்கணும்னு ரசூல்லா சொல்லிட்டாங்க. அப்ப இந்த ஒரு பெண் ஆண்களுக்கும் தொழுகை வைக்கிற நிலை ஏற்பட்டா என்ன ஆகும்னா, ஆண் முதல் சஃப்ல இருக்கிறாங்க பாருங்க ஆண்கள், அவங்களுக்கும் முன்னாடி வந்து நிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால ஆண்களுக்கு பெண்கள் தொலை வைக்க கூடாதே தவிர பெண்களுக்கு பெண்கள் இமாமத் செய்யலாம். இதுக்கு எந்த தடையும் கிடையாது.
அப்புறம் இன்னொரு சந்தேகம், அதையும் கேட்கட்டுமா?
கேளுங்கம்மா.
அது என்ன?
இரு இரு கேட்குறேன்.
கேளுங்க.
அது என்னன்னா,
என்ன தயக்கமா? கேளுங்க.
தொழுகை இல்லாத நேரத்துல சில பெண்கள் quran ஐ தொடுறாங்களே, இது கூடுமா? அசுத்தமான நிலையில எப்படி
நீங்க தொடுறது மட்டும் கூடாதுங்கிறீங்களா, இல்ல ஓதவே கூடாதுன்னு சொல்றீங்களா?
தொடுறது கூடாதுன்னா quran லே இருக்குதே, ஓதலாமே.
ஏ இல்ல, ஓதவும் கூடாது.
அப்போ உங்களுக்குள்ளேயே நிறைய சந்தேகங்கள் இருக்கே. சரி, நீங்க quran ஐ வந்து தொடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு quran ல ஒரு வசனம் இருக்கிறதா சொல்றீங்கல்ல, அது வந்து லா யமஸ்ஸஹு இல்லல் முத்தஹரூன், தூய்மையானவர்களை தவிர வேற யாரும் இதை தொடமாட்டார்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய வசனத்தை தானே நீங்க சொல்றீங்க.
ஆமா, இதுதான்.
இந்த வசனம் யாரை பத்தி எதை பத்தி வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும். தூய்மையா இருந்தாதான் quran ஐ தொடர்ன்னு இருக்கு.
அப்படி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம பிறந்ததுலேருந்து மண்ணுக்குள்ள போற வரைக்கும் இந்த quran ஐ ஓதவும் முடியாது, அதுல அல்லாஹ் என்ன சொல்றாங்கிறத புரிஞ்சுக்கவும் முடியாது.
என்ன சொல்றீங்க? அதான் குளிச்சு தூய்மையானதுக்கு அப்புறம் நம்மளால quran ஐ தொட முடியும், அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு தெரிஞ்சிக்க முடியுமே.
அதாவது தூய்மையானதுக்கு அப்புறம் தூய்மையாயிரும்னு சொல்றீங்க, அப்படிதானே?
ஆமா.
நீங்க எவ்வளவுதான் அழுக்கு போற மாதிரி தேய்ச்சி நீங்க குளிச்சா உங்களோட உடம்புல அழுக்கு இருக்க தான் செய்யும். சில மணி நேரங்கள்ல அழுக்கு தானா வந்துடும். அப்புறம் எப்படி நீங்க தூய்மையானதா சொல்றீங்க?
இருக்கும். ஆனா அல்லாஹ் சொல்ற அசுத்தம் இது பத்தியே இல்லையே.
அப்போ மாதவிடாயின்னு மட்டும் குறிப்பிட்ட அந்த இடத்துல எல்லாம் சொல்றானா?
தெரியலையே, எல்லாரும் அப்படித்தானே சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லாரும் அப்படி செய்யறாங்கிறதுக்காக நீங்களும் அப்படி செய்வீங்களா? அல்லாஹ்வும் தூதர் என்ன சொல்றான் அப்படிங்கிறத நீங்க சிந்திக்க மாட்டீங்களா?
அல்லாஹ் ரசூல் சொல்லாததே எல்லாரும் சொல்லிட போறாங்க.
நான் அப்படி சொல்லலமா, அந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான்னு நான் சொல்றேன்.
அப்போ தொடலாம் ஓதலாம்னு சொல்றீங்களா?
ஆமாமா,
தொடலாம் ஓதலாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க? அதான் அல்லாவே quran ல சொல்லிட்டான்ல, தூய்மை இல்லாதவங்க நீங்க quran ஐ தொடக்கூடாதுன்னு.
நீங்க சொல்றீங்கல்ல லாய மசஹு இல்லல் முத்தஹரூன், அதே வசனம் தான் ஆதாரம். சரியா? உங்களுக்கு ஆலிம்கள் மூலம் தெரிய வந்த அந்த வசனம் லாய மசஹு இல்லல் முத்தஹரூன் அது மட்டும்தான். அதுக்கு மேல உள்ள இன்னும் ரெண்டு வசனத்தையும் சேர்த்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுல உள்ள சந்தேகம் உங்களுக்கு பாதி நீங்கிடும். சரியா? இன்னஹு லகுர்ஆனுன் கரீம் ஃபி கிதாபிம் மக்னூன் லா யமஸ்ஸஹு இல்லல் முத்தஹரூன் அப்படின்ட்டு அல்லாஹ் அந்த quran ல சொல்றான். அங்க அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இது பாதுகாக்கப்பட்ட பதிவேட்டில் இருக்க சங்கை மிக்க quran னு சொல்றான். பாதுகாக்கப்பட்ட பதிவேடுனா என்ன? அங்க அல்லாஹ்விடம் இருக்கிற லவ்ஹுல் மஹ்ஃபூல்ங்கிற அந்த ஏட்டில் உள்ள quran ஐ பத்தி தான் அல்லாஹ் இங்க பேசுறான். நம்ம கையில உள்ள quran ஐ பத்தி இங்க அல்லாஹ் பேசல. விளங்குதா? இது எப்போ இறங்குச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இதனுடைய முழு சந்தேகமும் உங்களுக்கு நீங்கிரும்.
எப்போ இறங்குனுச்சு?
அதாவது ரசுல்லாவுக்கு வஹி வந்து அதை ரசுல்லா மக்கள் இடத்துல எடுத்து சொல்லும் பொழுது குறைஷிக்குள்ள நிராகரிப்பாளர்லாம் என்ன ஆரம்பிச்சுட்டாங்க, இது ஷைத்தான் டேன் தான் வந்துச்சு, ரசுல்லா சொல்லக்கூடிய சொல் அனைத்துமே ஷைத்தான் டேந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த குறைஷிக்குள்ள நிராகரிப்பாளர்லாம் என்ன ஆரம்பிச்சுட்டாங்க. இதனாலதான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்றான், ஷைத்தான்கள்லாம் இதை தொட முடியாது, ஷைத்தான் வந்து தூய்மையானவன் கிடையாது தானே. அதன் அடிப்படையில் அல்லாஹ் சொல்லும் பொழுது தூய்மையானவர்களை தவிர வேறு யாரும் இதை தொட முடியாது, அதாவது ஷைத்தான்கள் இதை தொட முடியாது, மாறாக தூய்மையானவங்க தான் இதை தொட முடியும் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லி காமிக்கிறான்.
இன்னும் இந்த வசனத்துல இப்னு அப்பாஸ் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, அந்த தொடுதல் அப்படிங்கிறது லவ்ஹுல் மஹ்ஃபூலுடைய வேதத்தை தான் குறிக்குது, அந்த தூய்மையானவங்கிறது வானவரை தான் குறிக்குது அப்படின்னு கூட விளக்கம் சொல்றாங்க.
அப்போ ஒவ்வொரு தடவையும் நம்ம quran ஐ எடுக்கும்போது உழு செஞ்சு தானே எடுக்கணும்.
உழு எதுக்கு கட்டாய கடமை அப்படின்னு பார்த்தோன்னா தொழுகைக்கு மட்டும்தான். quran ஓதுறதுக்கே நம்ம உழு செய்யணுமா அப்படின்னு பார்த்தோன்னா கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க quran ஐ தொடுறதுக்கெல்லாம் quran ஐ ஓதுறதுக்கெல்லாம் உழு செய்யணும் அப்படின்னு சொல்லலை. இன்னும் அல்லாஹ் தன் திருமறையில என்ன சொல்லி காமிக்கிறானா, அஃபலா யததப்பருனல் quran, இந்த quran ஐ நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, உங்களுடைய உள்ளங்கள்ல பூட்டா போட்டிருக்கு அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான். அப்போ ஒவ்வொரு தடவையுமே நம்ம quran ஐ ஓதுறதுக்கு ஒழு செய்யணும் அப்படின்னா மக்களுக்கு சிரமமா இருக்கும் தானே. அப்போ quran ஐ ஓதவே மாட்டோம், அப்புறம் எப்படி நம்ம சிந்திக்க முடியும்? இது அல்லாஹ் தாலா நம்மளை கேட்குறான் இல்லையா? இன்னும் இந்த வசனத்தை எல்லாம் நமக்கு எதுக்காக கேட்குறான்னா நீங்க சிந்திங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ உழு வந்து quran ஐ தொடுறதுக்குலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கத்து தரல.
அப்படி இருக்கும்போது இந்த quran ஐ வந்து எல்லாருமே சிந்திச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். இப்போ மாற்று மதத்தினர்லாம் வந்து எப்படி இந்த quran ஐ வந்து தொட முடியும்? அவங்களுக்கு என்ன உழு செய்ய தெரியுமா?
தெரியாதே.
அப்புறம் இருக்கும்போது அவங்க எப்படி இந்த quran ஐ தொட்டு வாசிச்சு அவங்க எப்படி சிந்திக்க முடியும்?
இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மன்னர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதுவாங்க. அந்த கடிதத்துல ஒரு வசனத்தை எழுதுவாங்க, சரியா? அந்த வசனத்தை எழுதி, அதாவது இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கும் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் வணக்கத்திற்குரியவன் கிடையாது அப்படிங்கிற உங்களுக்கும் எங்களுக்குமான பொதுவான கொள்கைக்கு வந்துருங்க அப்படிங்கிற அந்த 3ல 64வது வசனத்தை எழுதி ஒரு கடிதத்துல எழுதி தாவா பணிக்காக, அதாவது இஸ்லாத்துல கூப்பிடுறதுக்காக அந்த வசனத்தை எழுதி மன்னர்களுக்கெல்லாம் அனுப்பி வைப்பாங்க, சரியா? அவங்க லெட்டரை பெற போறவங்க, அந்த கடிதத்தை வாங்க போறவங்க முஸ்லீம் கிடையாது. அப்போ அவங்களுக்கு உழுங்கிற விஷயம் என்னன்னே தெரியாது. ரசூல்லாக்கு இது தெரியும் தானே, நம்ம கடிதத்தை அனுப்புறோம், அவர் உழு செஞ்சிருப்பாரா தூய்மையா இருப்பாரா என்னன்னு தெரியலையே. அப்போ நம்ம உழு செய்யாம அவர் இருக்கிறாரு, அப்போ அந்த கடிதத்துக்கு மேல நம்ம இதை எழுதிக்கலாம் அப்படின்ட்டு எழுதுனாங்களா? ரசூல்லாக்கு தெரியாதா அவர் உழு செய்யாம தான் இருப்பாருன்னு?
அப்படி இருந்தும் அனுப்புனாங்கன்னா என்ன அர்த்தம்? உழு அவசியம் இல்லை. quran ஐ தொடுறதுக்கு உழு ஒரு காரணம் காட்டி நம்ம என்ன செய்யக்கூடாது, தொடாம இருக்கிறது அது தப்பாயிரும். இந்த quran ஐ படிச்சு அதை சிந்திக்கணும்னா quran ஐ அடிக்கடி தொட வேண்டி வரும். அப்போ ஒவ்வொரு வாட்டியும் நம்ம உழு செய்யணும்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த quran ஐ உழு செய்யறதுக்கு அலுப்பு பட்டுக்கிட்டே சிரமப்பட்டுக்கிட்டே quran ஐ யாரும் தொடமாட்டாங்க, இல்லைங்கதா? அப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது எதுக்கெல்லாம் உழு கட்டாயம்னா, தொழுகைக்கு கட்டாயம், கடமையான குளிப்புக்கு கட்டாயம், இன்னும் சுன்னத்தான விஷயங்களுக்கெல்லாம் உழு செய்யலாம். சரியா? இரவுல தூங்க போகும்போது உழு செய்ய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்போ quran ஐ தொடுறதுக்கும் உழு செய்யணும்னா அதை ரசூல்லா சொல்லி தரணுமா இல்லையா? அப்படி சொல்லலை அப்படிங்கும் பொழுது அதுக்கு உழு அவசியம் இல்லைன்னா அர்த்தம். புரிஞ்சுதா?
நல்லாவே புரிஞ்சுச்சு. இவ்வளோ நாளாக அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னாங்கன்னே தெரியாமலேயே ஆலிம்கள் சொல்றதுதான் மார்க்கம், இன்னும் முன்னோர்கள் சொன்னதான் மார்க்கம்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா இருந்துட்டோம்.
ஆமா, மத்தவங்க சொல்றத அதை செயல்படுத்துறப்ப எங்களுக்கு எதுவும் தெரியல. நீங்க சொன்னதெல்லாம் புதுசா இருந்துச்சு. எதுக்கு எந்த விஷயங்களுக்கு கோவம் வரல. இந்த quran உக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொன்னீங்களா, அந்த ஒரு விஷயம் கோவம் வந்துச்சு. ஆனா quran கொடுக்க வேண்டிய உண்மையான மரியாதை என்னன்னாக்கா அதை ஓதி தன் வாழ்க்கையில செயல்படுத்தணும். அதான் அதுக்குரிய மரியாதைங்கிற விஷயம் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ்.
நாங்கள் போயிட்டு வரோம். ஜிசாக்கில்லா ஹைரா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இனிமேலையும் இந்த ஃபேஸ்கரை நம்ம கட்டணுமா?
இல்ல வேணாம்.
இதை என்னோடய விட்டு வீசிடணும்.